அமெரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி. பிரேசில் அதிபர் ட்ரம்ப் கிட்ட இனி பேசவே மாட்டேன்னு சொல்லி மோடி கூட பேச போறேன்னு சொல்லியிருக்கார். இந்த செய்தி சர்வதேச அரசியல்ல பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அமெரிக்காவும் பிரேசிலும் உலக பொருளாதாரத்துல பெரிய நாடுகள். ஆனா இப்போ அவங்களுக்குள்ள ஒரு பெரும் பிரச்சனை. அமெரிக்கா பிரேசில் பொருட்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வரி விதிச்சிருக்காங்க. இதனால பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா ரொம்ப கோபமாகி இனிமே ட்ரம்ப் கிட்ட பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்லிட்டார். இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. இதற்கு பதிலா நம்ம பிரதமர் மோடி சீன அதிபர் ஜி ஜின்பிங் போன்ற உலகத் தலைவர்களுடன் பேச போறதா லூலா சொல்லியிருக்கார். இதன் மூலமா அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பை எதிர்த்து பிரேசில், இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகள் ஒன்னு சேர்ந்து ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இது உலக அரசியல் அரங்கில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அமெரிக்காவின் இந்த திடீர் வரி விதிப்பு உலக நாடுகளிடையே ஒரு புதிய பிரிவை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமை தொடர்ந்தால் அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு பெரிய அணி உருவாக வாய்ப்பிருக்கு. இது அமெரிக்காவின் பொருளாதாரத்தையும் அரசியல் செல்வாக்கையும் பாதிக்குமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.